கனியமுதே காவியத்தின் ஓவியம்.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
கனிமொழி, இருந்தாலும் உன்னிடத்தில் ஒரு உண்மை உரைக்கப் போகின்றேன்.
என்னங்க என்னங்க என்னங்க?
கனிமொழி, உன்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
அவன் ஒரு நயவஞ்சகன். என்னுடைய தந்தை இறந்ததுக்கு காரணம் யார் தெரியுமா?
யாருங்க?
உன்னுடைய தந்தை தான்.
என்ன சொல்றீங்க?
அவன் நல்லவனே கிடையாது. அவன் ஒரு நாசக்காரன், அவன் ஒரு மோசக்காரன். என் கடந்த கால கண்ணின் கதை உரைக்கின்றேன். அவன் யார் என்று விளக்க உன்னை புரியும். தந்தையை சந்திக்க வேண்டும், பின்தொடர்ந்து வா. வாடா வாடா வாடா.
எதுவா ஏ லூசு பொண்ணே லூசு.
காதல் வராதா, காதல் வராதா, என் மேலதான் உனக்கு காதல் வராதா?
ஹலோ.
என்னங்க குத்துறீங்க?
ஏய், காதுல பண்ணுங்க.
ஓ ஐயா, வரும்போது ரேடியோவுல பாட்டு பாடி இருந்துச்சுங்க, ரேடியோவுல.
ஆ ஆ என்ன? ஆ
அதனால சந்தோஷத்திலே பாட்டு பாடிக்கின்னு வரேன்.
ஆ ஆமா, ஏடா எப்படியோ ஒண்ணு எங்க அண்ணனும் சேர்த்துட்டான்.
ஆமாங்க. ஏய் ஐயா, ஏய் சேர்த்துட்டாரு.
நினைத்ததெல்லாம் நிறைவேறி போச்சு.
ஆமாங்க,
இருப்பது என் ஒரு மகள் மட்டும்தான்.
ஆமா
அவளுக்கும் காலா நேரத்துல ஒரு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்யணும்.
ஆமா.
இருந்தாலும் இப்போது என்ன நடக்கிறது?
ஏய் ஐயா,
என்னுடைய பதவி ஏற்பு விழா என்று நினைவு நாள்.
நினைவு நாள் உங்களுக்கு, இன்று உங்களுக்கு நினைவு நாள்.
அதனால நாட்டு மக்களிடத்துல நல்லா என்னை பத்தி பெருமையா சொல்லு.
அதனால ஏய் ஏய் பெருமையா பேசுறேங்க.
ஐயா வந்தாருன்னா இதெல்லாம் செய்வாரு, இந்த அந்த நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு பெருமையா சொல்லு.
ஏய் செய்வாரு. ஏய் பெருமையா சொல்றேன்.
ஆனா ஒண்ணு கூட நம்ம செய்யக்கூடாது.
ஆனா சொல்றமா கேட்டு நம்ம செய்ய மாட்டோம்.
நம்ம வேலை என்ன?
நான் எத்துக்குன்னு செய்யத்தானே நம்ம வேலை.
அதான் நம்ம. ஆனா மக்களுக்கு நல்லா பெருமை சொல்லு.
செய்யக்கூடாது, பெருமையா தான் சொல்லணும். சொல்றேன், சொல்லத்தானே வந்திருக்கிறேன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருத்தப்படாத வாலிபர்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்காக பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஆரவாரம் வேண்டாம், அமைதி தேவை. அமைதி, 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 அமைதி.
இப்ப யாருன்னா அந்த தொடர்பு கட்ட தராங்களா பாரு, உன்னை அடிக்க
ஏங்க என்னங்க ஏன் என் நடிக்கிறதுக்கு தொடர்பு கட்ட தரணும்?
இல்ல.
ஏங்க
நாட்டு மக்களிடத்துல இதெல்லாம் பெருமையா சொல்றான்னு தானே சொன்னேன்.
உங்களை பத்தி தான் பெருமையா ரெண்டு மணி நேரம் பேசுறேன்.
நீயா?
ஆமா, எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுங்க, நாக்கு வந்து போச்சு.
அதனால பின்ன உனக்கு இப்ப நீ பேசுறது உனக்கு நான் வறட்சியா இருக்க.
ஆமா,
அண்ணங்கிட்ட சொல்லி உனக்கு நான் பீடான்னு கலக்கி ஏத்தார் சொல்றேன்.
என்னது பீல்டேனா?
ஆமா,
நான் சேர்த்து பட்டு போயிடுவேங்க ஐயா.
ஏய் சேர்த்து பட்டு போவாத, இன்னைக்கு வந்தவாசி போ.
ஏ வந்தவாசி என்னங்க வந்தவாசி போட்டு சேர்த்து போடுவோங்க
ஆமா, நீ தான் சொல்ற சேர்த்து பட்டு போடுங்க.
ஐயா.
ஏ கீழே பூண்டு,
பீல்டானு குடுத்தா நான் செத்துடுவேங்க.
அதுக்கு தானே கொடுக்குறேன்.
ஏ கீழே பூண்டு,
அதான் தான் கொடுக்குறீங்களா?
ஆமா,
என்னிலை பண்றீங்க?
என்னங்க உங்களா கூட இருந்து எவ்வளவு வேலை செய்யறேன் நானு.
டேய்,
ஏ என்னிலை
ஏய்
நான் யார்,
பண்றீங்க?
யார்?
எப்பேற்பட்டவன்?
ஏய்
ஏ கீழே பூண்டு, நாடகம்
ஆட்சிக்கு வந்த உடனே
வந்த உடனே
விட்டு
எந்தெந்த நன்மைகள் செய்ய போறேன் அப்படின்னு பெருமையா சொல்றான்னா நீ என்ன பேசுற?
ஏய் ஏய் ஐயா உங்களை பத்தி தான் பேசுறேன் ரெண்டு மணி நேரம்.
எங்க பேசுறா?
ஏங்க இதோ பேசிடுறேங்க, இதோ பேசுறேன்.
ஒரே அடி பேசு.
இதோ நான் இருக்கேன், பேசுறது தானே வந்துக்கிறேன்.
இந்த மைக் வேணுமா?
ஆ மைக் கொடுங்க.
பேசுறே, ஜனமா பேசுற ஐயா பத்தி.
அன்பார்ந்த பெரியவர்களே, இவன் யார்?
மைக் வேலை செய்தா பாரு.
இவன் ஒரு புறம்போக்கு.
இதுக்கான மைக் கொடுத்தா
ஐயா இருங்க, தவறா நினைக்காதீங்க, சொல்ல வரங்க, தவறாக நினைக்காதீர்கள். புறம்போக்கு இடத்துக்கு பட்டா வாங்கி கொடுப்பார். பல நன்மைகள் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இவர் பதவி ஏற்ற உடனே முதல் கோவிலை இடிப்பார்.
ஏய் அடப்பா, ஏன்டா நல்லா இருக்கிற கோயில் இடிக்கணும்?
ஏங்க
யாரா துட்டு வச்சுக்கிட்டு செலவு பண்றதுக்கு?
ஐயா, நல்லா இருக்கிற கோவில் போய் இடிப்புமா?
ஆ
பாயடைஞ்ச கோவில்களை இடித்து விட்டு புதிய கோவிலாக கட்டி கொடுப்பார். அது மட்டும் கிடையாது, இவர் பதவி ஏற்ற உடனே குளத்தை துப்பார்.
ஏண்டா அவன் தண்ணீர் அதை கஷ்டப்படுறான்.
ஆமா
நல்லா நல்லா இருக்கிற குளத்தை குளத்தை ஏன்டா போய் துத்துனா?
ஐயா, தூது அறிந்திருக்கும் குளத்தை தூதுவாரி புது புதுப்பிப்பார். அத்த சொல்ல வரங்க
நீ தான் குளத்தை மொத்தம் மூடிட்டு வாண்டியாடா பாவி.
ஐயா, பாய் அடிச்சு இருந்தீங்கல்ல, தூது அறிஞ்சிருக்கும் அந்த குளத்தெல்லாம் தூதுவாரி கட்டடம் கட்டி புதுவா புதுசா புதுப்பித்து தருவார்.
ஆமா
<laughs> உங்களை பத்தி தாங்க சொல்றேன். அது மட்டும் கிடையாது, விதவை பெண்களுக்கு மறுவாழ்வு அளிப்பார்.
ஏண்டா எத்தனை பேருக்கு தான் தாலி கட்ட சொல்றேன்னா?
ஐயா நீங்க கட்டக்கூடாதுங்க, நீங்க கட்ட மாட்டீங்க, மறு திருமணம் செய்து வைப்பார்.
நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்து மறுமணத்திற்கு தாலி எல்லாம் எடுத்து
ஆமா, எடுத்து கொடுத்து முன்னின்னு நடத்தி கொடுப்பார்.
சொல்லு.
அத்தை தாங்க சொல்றேன், ஏங்க கோச்சுக்கிறீங்களே? அது மட்டும் கிடையாது, இவர் ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல வந்து பாத்ரூமை கட்டி கொடுப்பார். கக்கூஸ் ரூம்.
ஏண்டா வரவங்க போறலாம் காரி துப்புறதுக்கா?
இருங்க, கக்கூஸ் ரூம் கட்டின உடனே பெண்கள் பாத்ரூம்ல உங்க உருவப்படத்தை மாட்ட வேண்டும். ஆமா, அது ரெண்டாவது ஆண்கள் பாத்ரூம்ல உங்க உருவப்படம் தேவையில்லை.
ரெண்டாவது ஊ மாட்டா ஊ மாட்டா மாட்டுறாங்க.
எங்க ஆண்கள் போட்டாவில ரூம் போனாங்க, பெண்கள் பாத்ரூம்ல தான் உங்க உருவப்படத்தை மாட்ட வேண்டும்.
ஏன்னா உள்ள வர போற பொம்பளைங்களா தொகரம் பற்றி ஆள் எப்படிக்கிறான் பார் அவனு காரி துப்பிட்டு போகணும்.
நீங்க ஐயா, நீங்க தவறா நினைக்காதீங்க ஐயா, வராதவங்களுக்கு கூட வரும்.
இது இது உன்னுடைய பிளான்.
உங்க உருவப்படத்தை பார்த்த உடனே
ஐயோ ஏய், உடலுக்குள்ள இருக்கிற மலம், அந்த மலத்திற்கும் என்னுடைய உருவப்படத்தை கண்ட உடனே
மலம் பயம் நடுக்கம் தன்னால வந்துவிடும். ஆமா,
பேஜ மாட்டான்.
ஏங்க அவ்வளவு கொடூரமா வாக்குறீங்க? உங்க உருவப்படத்தை பார்த்துடும் பேயம்.
சரி சொல்லு.
பல நன்மைகள்லாம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு என்ன வேண்டும்? ஆட்டு லோன் வேணுமா? இல்ல மாட்டு லோன் வேணுமா? இல்ல கோயில் லோன் வேணுமா? இல்ல கோழி குஞ்சு,
டேய் டேய் போய் குஞ்சுடா.
அதான் கோழி குஞ்சு லோன் தர காத்திருக்கிறார்.
சொல்லு.
அது மட்டும் கிடையாது, கேளுங்கள் கேளுங்கள், என்ன வேண்டும்? எல்லாரும் மனு எழுதான்னு கொடுத்தா முக்கியமா இந்த ஓலக்கத்த வீடு, மஞ்சு மில்லி வீடு எல்லாம் இச்சு நிறைய கொளுத்துங்க. எல்லாம் மனு எழுதான்னு கொடுத்தால் மாடி வீடு கட்டி கொடுக்க காத்திருக்கின்றார்.
புறம்போக்கில் இடம் வாங்கி வீடு கட்டிக்கிறவங்களா
ஐயா, புறம்போக்கு இடத்த கூட நீங்க பட்டா வாங்கி தர காத்திருக்கீங்க.
சத்தியமா தரமாட்டான்.
ஏங்க
களம்பூர்ல நீ புறம்போக்கில் வாங்கி வச்சுக்கிற.
என்னங்க சுத்தி வச்சு எந்த மேலே வந்து கை வைக்கிறீங்களே ஏங்க?
ஏட்டா களம்பூர்ல நீ வாங்கி வச்சுக்கிற, அது பட்டா வரும்னு பார்த்தேன்.
ஆமா, நான் புறம்போக்குங்க.
கட்சியில பாத்தியா அது கோயில் சொத்தா. பாவி வராங்க.
ஐயா,
டேய் எப்படியோ ஒன்று பதவியேற்பையோ சிறப்பாக முடிந்து விட்டது.
சிறப்பாக முடிந்து விட்டது.
மாலை போடு மாலை.
ஐயா மாலை போடுறது இருக்கட்டும்.
பங்காளியா இதெல்லாம் விடு. ஐயா ஆட்சி வந்தவுடனே அடுத்தபடியாக சாராய கடை திறந்து வைப்பார்.
எதுக்குடா?
ஊரு கூறி சாராய கடை திறந்து வைப்பார்.
டேய், ஒயின் ஷாப்ல போனா நூத்தி நாப்பத்தஞ்சு ரூபாடா குவாட்ரு.
அறுபத்தி நாலு. ஆமா,
ஐயா திறந்து வச்சாருன்னா எல்லாரும் போய் நிம்மதியா சாப்பிடுவாங்க.
ஆமா,
அதனால ஊருக்கு ஊரு சாராய கடை திறந்து வைக்க காத்திருக்கிறார்.
ஏதோ ஊருக்கு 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 தெரு தெரு.
அதான் நல்லது.
அது மட்டும் கிடையாது, சாராயம் குடிச்சு செத்தா ஒரு தலைக்கு பத்து லட்சம்.
ஏய்யா, இது நல்லது.
ஏண்டா அப்படின்னா தூத்துக்குடியில் இருக்கிறவங்களாம் கிளம்பி இங்க வர போறாங்கடா.
எப்பா
வந்த வரட்டுமே,
தலா பத்து லட்சம் நான் தரணும்.
நம்ம தான் சார் வாரி கொடு.
வினாத்து வாங்கி கூடா.
ஐயா கேளுங்கள்.
நான் இருக்கும் வரை எதையும் நீ செய்ய முடியாது.
வழி கட்டி வழுத்து கட்டி வைக்காத பாத்தத்து காலமுன கயிறு போட்டா போயிடுவே சத்து.